Friends, Kerala lottery trick video தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம ஏழாம் தேதி என்ன கொடுத்தோம் பார்த்துட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஏழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது சைபர் ஒம்பது. நம்ம என்ன கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நூறு சதவீதம் சொல்லி தான் கொடுத்தோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது இல்லாமல் ஆட்டமே கிடையாது. அதனால உங்களுக்கு சிங்கிள் சாட்டில் நம்ம ஒம்பது கொடுத்துருக்கோம். ஒம்பது ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா சைபரில் எட்டு வரணும் அப்படின்னும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைபர் வந்துருச்சு. சி போர்டில் நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா பவர் கொடுக்காம விட்டுட்டோம். நேற்றே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு அப்புறம் ஒம்போதுன்னு சொல்லி தான் ஏ போர்டு கொடுத்தோம். ஆனால் சி போர்டு வந்து அப்படி ட்ரா நம்பர் அடிப்பாங்க நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு சைபர் ஒம்பது அப்படியே எடுத்து அடிப்பாங்க, நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு நம்பர் ஒரு அழகான வெற்றி எடுத்துக்கோம். எப்பயுமே பாக்ஸ் கொடுப்போம், ஆனால் பாக்ஸ் கொடுக்கல. நாலு நம்பர் கொடுக்கறனால நம்ம பாக்ஸ் இது ஒருவேளை பாக்ஸ் கொடுத்துருந்தா நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் முழு வின்னிங்கை கைவிட்டு போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நம்ம வந்து பேட்டர்ன் கணக்குப்படி நம்மளுக்கு கரெக்டாக கணக்கு வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலுக்கு அப்படின்னு நாலு தான் அடிப்பாங்க அப்படி ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆஃப் நெட் வந்து ஒம்பது அடிச்சிட்டாங்க. அடித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏபி தான் நம்மளுக்கு பாஸ். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபுல் வின்னிங் ஆயிருந்திருக்கும். நம்ம சேனலில் மிஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கவலைப்படாதீங்க, நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் சூப்பரான வெற்றி. ஏ போர்டை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏபியில் வெற்றி பெற்றிருந்தவங்க வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக விடாமல் பார்த்துட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் டியர் புக்கிங் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு மட்டும்தான் டியர் கிடையாது. ஏன்னா வந்து நிறையா பேர் டியர் கேட்குறீங்க. அதனால் கேரளா கேரளாவுக்கு மட்டும்தான் டியருக்கு உங்களுக்கு நம்பர் தான் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு இந்த நம்பருக்கு போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் அவங்க ஒரு சார்ட் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா சார்ட்டு கெஸ்ஸிங் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. கவலைப்படாம அவங்கள்ட்ட போய் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் வெண்ணிலானி கெஸ்ஸிங் வந்து வர சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறந்த ஆஃபர்லாம் வர கொடுத்துருவாங்க. எப்பயுமே நம்ம சேனல் பேர் சொல்லி யூஸ் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைபர் அறுபத்தொன்று பார்த்தீங்கன்னா போன வாரம் ரிசல்ட்டு. இந்த வாரம் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு ஒம்பது சைபர் ஒம்பது. ஏற்கனவே நம்ம நார்த்தமிழில் வந்து வீடியோ போட்டுட்டோம். அதில் வந்து நம்ம ஒரு மாதிரியாக கொடுக்குறோம், இதில் ஒரு மாதிரியாக கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது அதுதான் மெயின். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு, ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா நாலு ஒம்போதுன்னு கொடுத்துருப்பேன் ஏ போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்போதில் ஒன்று போச்சுன்னா எட்டு. பி போர்டு எட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எட்டு சாரி எட்டு. சி போர்டு பார்த்தீங்கன்னா இந்த எட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு பதிமூணு, பதிமூணுக்கு நாலு வச்சுக்கலாம், இல்லைன்னா மூணு வச்சுக்கலாம். நம்ம எடுத்து கொடுக்குறதுன்னா மூணு எடுத்துக்கலாம். மூணு சப்போஸ் நம்மளுக்கு மிஸ் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா மூணு வரலன்னா, ஒருவேளை மூணு வரலன்னா நம்மளுக்கு அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு நூற்றி எண்பத்தி மூணு ஒரே ஒரு டிக்கெட் தான் எடுக்கிறோம். அதிகமாக டிக்கெட் எடுக்க வேணாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்கான்னு நம்ம ரெண்டு கொடுக்கல ஆட்டத்தில். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க.
நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எண்பத்தி மூணு. இது ரெண்டு நம்பர் தான் கொடுக்குறோம். ஒருவேளை நம்மளுக்கு வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி இருந்துச்சிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பத்தி ஒன்று, மூணு எண்பத்தி ஒன்று. திருப்பி அடித்தா இப்படி தான் அடிக்கணும். ஏன்னா வந்து வேறு ஆட்டம் கிடையாது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இதுதான் எடுத்திருக்கோம். கணக்கில் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துட்டு போய்க்கோங்க. அதிகமான நம்பர் நம்ம கொடுக்கல. உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பி வச்சு கொடுத்துருக்கோம். எண்பத்தொன்று மட்டும் ரெண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று மட்டும் நம்ம ஒன்றாக்கிக்கிட்டு இதை வந்து எண்பத்தி ரெண்டு ஆக்கிக்குவோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏன்னா சி போர்டில் எண்பத்தி ஒன்று மட்டும் வந்து நம்ம எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் கெஸ்ஸிங் கிடையாது. ஆல் போர்டு எட்டு ஒன்றுலாம் ஆட்டம் கிடையாது. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக முழு வின்னிங்கை தட்டி தூக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொழுது ஒரு வெற்றியோட மட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.